ஒரு ஊர்ல ஒரு விவசாயி இருந்தாரு. அவர்கிட்ட ஒரு கழுதையும் ஒரு எரும மாடும் இருந்துச்சு. கழுதை எப்பயுமே வீட்டுல ஒரு அரை மணி நேரம் மட்டும் வேலை பார்த்துட்டு மிச்ச நேரம் எல்லாம் நல்லா ரெஸ்ட் எடுக்கிற மாதிரியான வேலைகள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா எரும மாடு அப்படி கிடையாது. வயலுக்கு போகும், அங்க இருந்து திருப்பி வீட்டுக்கு வந்ததும் அதுகிட்ட இருந்து பாலை எடுப்பாங்க. ஒரு நாள் பொறுத்து பொறுத்து பார்த்து முடியாம கழுதைக்கிட்டேயே போய் கேட்டது, நீ மட்டும் எப்படிப்பா இவ்வளவு ஜாலியா இருக்க வீட்டுல, நான் மட்டும் பாரு வெயிலு மழை எதையும் பார்க்காம ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்க்கறேன், பத்தாக்குறைக்கு நான் நடந்து வர வழி கூட ரொம்ப கரடு முரடா இருக்கு, ஒரு ஸ்மூத்தான ஒரு ரோடு கூட கிடையாது, நான் என்னதான் பாவம் பண்ணணும், நான் மட்டும் இப்படி அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டது. அதுக்கு அந்த கழுதை வந்துட்டு ஒரு யோசனை ஒண்ணு சொல்லுச்சு. அட நண்பா, இது கூட உனக்கு தெரியாதா, என்கிட்ட கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பேன்ல உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள், ஒரே ஒரு நாள் மட்டுமாவது உடம்பு சரியில்லாத மாதிரி ஒரு நடிப்பு நடி. அது மட்டும் இல்ல, அவர் என்ன சாப்பிட கொடுத்தாலும் சாப்பிடவே சாப்பிட்றாத, அப்பதான் அவர் முழுசா நம்புவாரு.